நண்பன் உருவாவது எப்படி? ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் நண்பர்கள் இல்லாமல் இருக்க முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவர் நண்பர்களாக இந்த மண்ணுலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் நண்பர்களாக யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். நண்பன் என்பது எல்லோருக்கும் கிடைத்து விடாது. நண்பர்கள் கிடைப்பார்கள், ஆனால் நண்பன் கிடைப்பது அரிதிலும் அரிது. அது எப்படி என்றால், ஒருவரை மேலோட்டமாக பார்க்கும்போது அவர்களுக்கு மேலோட்டமான மரியாதையை கொடுக்கச் சொல்லும் இந்த உள்ளம். அது எப்படி என்றால், ஒருவரிடம் முதலில் அறிமுகம் ஆகும்போது சார் என்ற வார்த்தையை பயன்படுத்தச் சொல்லும். அல்லது வயதில் முதியவராக இருந்தால் ஐயா என்று வார்த்தையை பயன்படுத்தச் சொல்லும் இந்த இதயம். அதே நேரத்தில் வயதுக்கு சிறியவராக இருந்தால் தம்பி என்று வார்த்தையை பயன்படுத்தச் சொல்லும் இந்த இதயம். ஆனால் நாளடைவில் ஒருவர் தொடர்ந்து பழகிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால், சார் என்று யாரை அழைத்தீர்களோ அவர்கள் உங்களுக்கு நெருக்கமாகும்போது சார் என்ற வார்த்தை மறைந்து வாங்க போங்க என்ற வார்த்தையை உச்சரிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலையில் யார் ஒருவர் உங்களை உள்ளத்தாலும் உடலாலும் காயப்படாமல் பார்த்து கொள்கிறார்களோ அவர்கள் உங்களுக்கு நண்பராகிறார் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நண்பன் என்பது உள்ளத்தாலும் சரி உடலாலும் சரி அவரை பாதுகாத்து கொள்வதுதான் நண்பனுக்கு அழகு. எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் பார்த்து கொள்வதுதான் நண்பனுக்கு அழகு. பிரச்சனைகள் வந்த பின்ன பின்னாடி பிரச்சனைகள் வந்த பிறகு ஒருவனை பாதுகாப்பது நட்புக்கு அழகல்ல. பிரச்சனைகள் வராமல் எவனொருவன் பார்த்து கொள்கிறானோ அவன்தான் உண்மையான நண்பன். அதே நேரத்தில் உள்ளம் காயப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய நண்பன்தான் மகத்தான நண்பனாக இருக்க முடியும். அப்படி உருவாகும் நண்பன்தான் நல்ல சிறப்பான நண்பனாக இருக்க முடியும். நண்பன் என்றால் தோள் கொடுப்பான் தோழன் என்றால் அது நட்புக்குத்தான் பொருந்தும் அந்த வார்த்தை. நட்பு என்பது புனிதமானது. நட்பு எப்படி உருவாகிறது என்றால் வாழ்க்கையில் அடிப்படை தத்துவத்தை கொண்ட வாழ்க்கைதான் நட்பு. நட்பு என்பது அற்புதமான பழங்களை கொண்டது. அது எப்பொழுதும் சுவைக்கும். அது புளிக்காது, கசக்காது, துவர்க்காது. எப்பொழுதும் சுவைத்து கொண்டே இருப்பதுதான், சுவையாக இருப்பதுதான் நட்பு. அப்படிப்பட்ட நட்பு கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த விதமான பயமும் இருக்காது. அப்படிப்பட்ட நட்பு கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சிதான். அப்படிப்பட்ட நட்பு கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வெற்றிதான். ஆகையால் நட்பை எப்படி உருவாக்கி கொள்ள வேண்டுமென்றால் உதட்டால் உச்சரிக்கும் வார்த்தைகளை வைத்து நட்பை உருவாக்கி கொள்ள முடியாது. உள்ளத்தால் உருவாகும் வார்த்தைகளை வைத்து நட்பை வலிமையடையச் செய்ய முடியும். நட்பு என்பது இரத்தத்தில் கலந்த ஒன்றாக இருக்க வேண்டும். அடிவயிற்றில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகள்தான் நட்புக்கு பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதையே உங்களுடைய நண்பனும் நினைத்தால் மட்டுமே அந்த அந்த நட்பு நிலையானதாக இருக்கும், அது நிரந்தரமாக இருக்கும். நட்பு என்ற அற்புதத்தை வார்த்தைகளால் சொல்லி முடிக்க முடியாது. நட்பு அற்புதமான விஷயம் மட்டுமல்ல, அது ஆண்டவனுக்கு நிகரான ஒரு விஷயம். ஆகையால் நட்பை எப்பொழுதும் உள்ளத்திலிருந்து உருவாக்குங்கள். உங்களுடைய இதயம் தூய்மையாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் தூய்மையாக இருக்கும். நன்றி.